Welcome to Kalanjiyam family. இப்போ கிராமத்து ஸ்டைலில் Chicken குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து Chicken அரை கிலோ நாட்டுக்கோழி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிருக்குது. தேங்காய் ஒரு கப்பு, இஞ்சி ஒரு துண்டு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். மல்லி 3 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் ஒரு மராத்தி மொக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். வர மிளகா வந்து காரத்துக்கு நான் 8 மிளகா எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. பட்டை கொஞ்சம், ஒரு அன்னாச்சி பூவு, 2 கிராம்பு, கொஞ்சம் கடல் பாசி எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்குது. சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசா வச்சிருக்கிறேன், கொஞ்சம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். பூண்டு எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்க வேண்டியது இருக்குது. இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்கிறது என்னன்னு பாருங்க. மிளகு, சீரகம், வரமிளகா, பட்டை, கடல் பாசி, ஸ்டார் பூவு, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் கசகசா, அப்புறம் வந்து ஒரு மராத்தி மொக்கு, கொஞ்சம் மல்லி. வாங்க இதுக்கெல்லாம் வறுத்தரலாம். வடக்கல் வச்சு காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மிளகா போட்டுக்கு உங்கள் காரத்துக்கு. நான் பாருங்க 8 மிளகா போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் ட்ரை ரோஸ்டாக தான் பண்ணணும். மிளகா வறுக்கட்டும். பாருங்க மிளகா வறுத்தாச்சு. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ஒட்டிட்டு இருக்கிற மிளகா இந்த மாதிரி உப்பெல்லாம் வந்திருக்கும், உடனே எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா கரிஞ்சிரும். மிளகா வறுத்தாச்சு, நம்ம இன்னொரு ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்போ அதே வடை சட்டியில மல்லி வறுத்துக்கலாம். 3 ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்க மல்லி செவந்து வெடிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்ப மாத்திக்கலாம். அதே சட்டியில மிளகு போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அந்த கடல் பாசி போட்டுக்கோங்க. ஒரு இந்த அன்னாச்சி மொக்கு, மராத்தி மொக்கு, 2 கிராம்பு, சோம்பு, கசகசா போட்டுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் வெறும் வடக்கல்லையே அப்படியே வறுத்துருங்க. கசகசா போட்டிங்கன்னா குழம்பு கெட்டிப்பட்டு வரும், அதனால கசகசா போட்டுக்கோங்க. பாருங்க வெடிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான் போதும். இதை எடுத்து நம்ம வேற ஜாரில் மாத்தி ஆற வச்சிடலாம். பாருங்க இந்த கிராம ஸ்டைல் சிக்கனுக்கு ரெண்டாவது அரைப்பு பார்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில வணக்கணும். அதுக்கு 2 சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய். இப்ப வாங்க எப்படி வணக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்ப பாருங்க வணக்கிறதுக்கு நான் வடக்கல்ல நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். நாட்டுக்கோழிங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம் முழுசாவே. இஞ்சி போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. பாருங்க இது இப்ப நல்லா வணக்கிக்கணும். இது வணக்கிட்டு இந்த பூண்டு இஞ்சியும் தனியா எடுத்துக்கலாம், கொஞ்சம் வணங்கட்டும். இப்ப பாருங்க பூண்டு இஞ்சி வணங்கிருச்சு. அதை எடுத்து அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ற இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ அந்த ட்ரை ரோஸ்ட் பண்றது கூட இஞ்சியும் பூண்டும் சேர்த்திட்டோம். இப்போ வெங்காயம் மட்டும் இருக்குது. இது வணங்கிருச்சு நல்லா. கூடவே வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இது நல்லெண்ணெயில வணக்கிறேன் நான். தேங்காய் சேர்த்திட்டேன் பாருங்க. இப்போ தேங்காய் ஓரளவுக்கு வணங்கி இருக்குது. இந்த டைம்ல ரெண்டு கருகாப்பிலையும் கொஞ்சம் மல்லியும் போட்டு வணக்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் வணங்கிட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்க. இப்போ தேங்காய் நல்லா வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு வணங்கி இருக்குது. இப்போ இது ஆஃப் பண்ணி ஆறரைக்கு வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ற பவுடர் கூட கொஞ்சம் மல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, எல்லாம் இருக்குது. அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸா அரைச்சிக்குங்க. இப்போ கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு. அதுக்கு வந்து நாட்டுக்கோழி வணக்கிக்கலாம். அதுக்கு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன் நான். நீங்களும் அப்படி பண்ணுங்க, இல்லாட்டினா உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ chicken போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் போடுங்க. பாருங்க, இது அப்படியே இந்த எண்ணெயில கொஞ்சம் வணக்கி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த பச்சை வாசம் போய் நல்லா இருக்கும். இல்லாட்டினா chicken வந்து சூற வாசம் அடிக்கும். அதனாலதான் வணக்கிறது. நல்லெண்ணெயில் வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இப்ப நல்லெண்ணெயில chicken வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு பந்து பந்தா வணங்கினா போதும். இப்ப போட்டதுக்கு இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வேற எதுவுமே போடல, எண்ணெய் ஊற்றி chicken மட்டும் போட்டு வணக்கி இருக்கிறேன். இப்ப வந்து நம்ம அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சோம் இல்லையா, அந்த அரைப்பை உள்ள சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, இப்ப இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்குங்க. தண்ணி ஊத்துறேன் நான். மிக்சியில் ஓட்டிட்டு இருக்கிற மசாலா அதெல்லாம் கழுவி ஊத்திக்கலாம் அப்படியே. இப்ப பத்தாவதுக்கு நல்ல தண்ணியும் ஊத்திக்குங்க. தண்ணியும் வேணுங்கிற அளவுக்கு ஊத்தி இருக்கிறேன். இது நல்லா அந்த நாட்டுக்கோழிங்கிறனால வேகறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்க வேணாலும் குக்கர்ல வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இது குக்கர் தேவையில்லைங்கிறதுனால இப்படியே வச்சிருக்கிறேன் நான். இது வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். வாங்க, இப்ப நம்ம குழம்புக்குள்ள போட்ட கறி வெந்துருச்சு. இப்போ அதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, தனியா தேங்காய் மட்டும் எடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாம். அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ இது தண்ணி ஊற்றி கலக்கி விட்டு கொதிக்க வச்சிடலாம். பாருங்க, இப்போ இது கொதிக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம் நம்ம தேவையான அளவு. பாருங்க, உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கல் உப்பு போட்டுக்கிறேன் நான். மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். இது வந்து இப்போ தாளிச்சுக்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம், சோம்பு, பட்டை, வரமிளகா 2, தக்காளி, சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சது, கடல் பாசி, இதை போட்டு தாளிச்சுக்கலாம். சோம்பு போட்டுக்கோங்க, வரமிளகா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே கொட்டிருங்க.
தக்காளியும் போட்டுக்கோங்க. இது நம்ம தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இது ஒரு நிமிஷம் அந்த தக்காளி வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம அந்த குழம்புல ஊற்றிக்கலாம், ரெடி ஆயிரும். பாருங்க, இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்படி மேஷ் ஆகிற மாதிரி ஆயிருச்சு, போதும். இப்போ இதை வந்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பும் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. கூடவே இந்த தாளிப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ தாளிப்பு சேர்த்தியாச்சு. இந்த தக்காளி எல்லாம் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டு, கொதி வந்தோடனே இறக்கிக்கலாம். உப்பு பார்த்து இந்த டைம்ல போட்டுக்கோங்க. பாருங்க, இப்ப நாட்டுக்கோழி, கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்ப வேறையில மாத்திக்கலாம். இந்த குழம்பு வந்து தண்ணியாட்டா வேணும்னா நீங்க கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊத்திக்கோங்க, இல்லைன்னா அப்படியே ஊத்திக்கலாம். இப்போ கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு என்னோட ஸ்டைல்ல ரெடி ஆயிருக்குது. இதை உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.